எங்களிடம் Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH full செட்டாகவும், Sun Direct, Airtel, Tata Sky, Dish TV மற்றும் வீடியோகான் DTH box மற்றும் இன்டர்நெட் மட்டும் பயன்படுத்தி பார்க்கக்கூடிய வகையில் ஸ்டிக் மற்றும் பாக்ஸ் அவைலபிள். இதில் உங்களுக்கு Jio TV, local TV, Ilangai channels அனைத்தும் கிடைக்கும். இந்த பொருட்கள் அனைத்தும் மிக குறைந்த விலையில் tamildth.com மற்றும் இந்த மொபைல் நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா எங்ககிட்ட நீங்க வாங்கிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு கம்பல்சரி நோட்டிஃபிகேஷனில் வந்து.
சன் டைரக்டில் புதுசாக சன் டைரக்ட் மேக்ஸ் அப்படின்ற ஒரு செட்டப் பாக்ஸ் வந்திருக்கும், அது உங்களுக்கு தெரியும். இந்த செட்டப் பாக்ஸ் பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த செட்டப் பாக்ஸ் பற்றிய அதிவிதமான வீடியோக்கள் பண்ணியிருக்கோம். ஸோ கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. sun tv 4K கூடிய விரைவில் லான்ச் ஆக போகுதுங்க. ஆமாங்க, நிஜமாலுமே sun tv 4K கூடிய விரைவில் சன் டைரக்ட் மேக்ஸ் செட்டப் பாக்ஸில் மட்டும்தான் வரும். Airtel, Tata Sky, Dish TV, Videocon D2Hல கண்டிப்பாக வராது. அவங்க சன் டைரக்ட் மேக்ஸ் செட்டப் பாக்ஸை லான்ச் பண்ணதுலேருந்தே இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து வேகம் எடுத்திருக்கு. இப்போ அவங்க ஷூட் பண்ணக்கூடிய சீரியல்ஸ், அவங்க ஷூட் பண்ணக்கூடிய ஷோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 4Kல ஷூட் பண்ணிட்டு வராங்க. இதை அஃபிஷியலாக சன் நெட்வொர்க்கில் வேலை செஞ்ச ஒருத்தர் எங்ககிட்ட சொன்னது, அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சேனலுக்கு லைசன்ஸ் எதுவுமே தேவை கிடையாது. Already Sun TV normal, Sun TV HD இருக்கிறதுனால சன் டைரக்ட் 4Kக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் லைசன்ஸ் வாங்க தேவையில்லை. அதனால் கண்டிப்பாக 4K channel உங்களுக்கு கூடிய விரைவில் வரும். இதோட சேனல் நம்பரும் உங்களுக்கு லான்ச் பண்ணிட்டாங்க. அதுவும் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுதாங்க சன் டைரக்டில் புதுசாக லான்ச் பண்ண ஆண்ட்ராய்டு பாக்ஸு. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சன் டைரக்ட் மேக்ஸ் 4K அப்படின்னு இருக்குது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டால்பி விஷன் அட்மாஸ்ன்னு இருக்குது. பாக்ஸோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா LNB in, optical output, AV, HDMI port, Ethernet port, 12 volt அளவிலான பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு. சைடில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு USB board கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸுக்கு அடிப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப் சி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. ஹார்ட்வேர் அண்டு சாஃப்ட்வேர் இஷ்யூக்கு பாக்ஸை பிரிக்காமையே ரிப்பேர் பண்ணுறதுக்கு. இந்த பாக்ஸோட ரிமோட் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். Google voice assistant, OTT buttons எல்லாமே இருக்குது. ஸோ இந்த பாக்ஸ் பற்றின அதிக விதமான தகவல்கள், என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்ற எக்கச்சக்கமான தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. சன் டைரக்ட் 4K பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அதோட சேனல் நம்பர் பார்த்தீங்கன்னா 901. ஸோ ஆல்ரெடி 900 அப்படின்ற சேனல் நம்பரில் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கோட 4K channel இப்போதைக்கு ப்ளே ஆகிட்டுருக்கு. ஸோ இங்கே மட்டும் இல்லைங்க, ஏர்டெல், டாடா ஸ்கைலையும் ப்ளே ஆகிட்டுருக்கு.
அஃபிஷியலாக 900 சேனல் பார்த்தீங்கன்னா ஸ்டார் 4K already play ஆகுது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 901, அது என்ன நேம் அப்படின்னு மென்ஷன் பண்ணலை. ஆனால் டெஸ்ட் 3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு சேனலை இந்த நம்பரில் டெஸ்ட் பண்ணிட்டு வராங்க, அதை அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல அதாவது 901 அப்படின்ற சேனல் நம்பரில் கூடிய சீக்கிரம் sun tv 4K வரப்போகுது. சன் டைரக்ட் யூசர்ஸுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும், மற்ற டிடிஹெச்சில் கிடைக்காது. சன் டைரக்டோட 4K box வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. ப்ரீ புக் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும்.